2 தீமோத்தேயு 1:9 அவர் எப்படி அழைச்சிருக்கிறார் பாருங்களேன். 2 தீமோத்தேயு 1:9 அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியே. ஆமென். நீங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு நீங்க ஒண்ணுமே செய்யலன்றார். இல்லைங்க, நம்ம ஏதாவது செய்யணும்லங்க. No, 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 that is my plan. Hallelujah. Amen. அவர் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு அவர் முன் குறித்திருக்கிறார். Amen. Whom he foreknew, he foreordained. Amen. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ மகிமையும் படுத்தி இருக்கிறார். Amen. இந்த வசனம் பாருங்களேன், அது போட்டிருக்கு, அவர் தம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியையும். எல்லாரும் சொல்லுங்க, ஏன் தீர்மானம் இல்லை? அப்ப அவர் என்னை ரட்சிச்சு இன்னைக்கு அவருடைய ராஜ்யத்துக்குள்ள என்னை வச்சிருக்கிறார்னா, he has a purpose. Amen. N கோல், என்னோட ஆம்பிஷன் எவ்வளவு இதுவாக இருக்கணும், நான் அப்படி பண்ணணும். உங்க கோல் உங்க ஆம்பிஷன்லாம் கிடையாது. அவர் தீர்மானத்தின்படி என்னை அழைச்சார். அவர் தீர்மானத்தின்படி அவர் அழைச்சார்னா எந்த ஓட்டத்துல ஓட சொல்றாரோ அந்த ஓட்டத்துல பொறுமையோட ஓடுங்க. இல்ல கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணுமே ஐயா, ஓடு. ஹல்லேலூயா, அவ்வளவுதான். தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியையும் நம்மை இரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அவர் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாத்தையுமே அழைச்சிருக்கிறாரு. Hallelujah. You have a calling, you have a calling, you have a calling, you have a calling, you have a calling. எல்லா காலிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஒருத்தர் தீர்க்கதரிசி அழைச்சிருக்கிறாரு, ஒருத்தர் வேற ஒண்ணு அழைச்சிருக்கிறாரு, ஒருத்தர் பாய் போடுறது அழைச்சிருக்கிறாரு, ஒருத்தர் சேர் போடுறது அழைச்சிருக்காரு, ஒருத்தர் கேமராவை தூக்கிட்டு இப்படி வரைக்கும் வந்துட்டு போறாரு. Amen. Whatever it might be, சொன்னதை செஞ்சீங்கன்னா பரலோகத்துல there is going to be an equal reward. Hallelujah. இவர் மைக்கு பிடிச்சனால இவருக்கு எக்ஸ்ட்ரா கோல்டு எல்லாம் கொடுக்க போறது இல்லை பரலோகத்துல வந்தா. Amen. What God has asked you, என்னத்தை செய்ய சொன்னாரோ அந்த ஊழியத்தை செஞ்சா பரலோகம் பதில் கொடுக்கும். பாருங்க, இன்னொரு வசனத்தை வாசிப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 28வது வசனம். ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். உங்க தீர்மானம் இல்லை, ஏன் தீர்மானம் இல்லை. ஆமென்.
Those who are called according to his purpose, not my purpose. Amen. Hallelujah. அப்ப அதுக்காக நான் என் திட்டத்தெல்லாம் விட்டுட்டு அப்படியே ரோட்ல காவி ஓட போட்டுட்டு அப்படியெல்லாம் சொல்லலை. நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஏமேன். எதை செய்யறோமோ அதுல தேவனுடைய திட்டத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா you will start shining. Hallelujah. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல சில சமயம் போய் எங்க இடிச்சிட்டே இருக்கு, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, that is not the plan of God. Amen. நீங்க இந்த பிளானுக்குள்ள வாங்க, எல்லாம் பியூட்டிஃபுல்லா போக ஆரம்பிக்கும். ஏமே. அதுக்காக பிரச்சனையே வராதுன்னு நான் சொல்ல வரல. மோசே சரியான வழியில தான் போயிட்டு இருக்கிறார். ஒரு சிவந்த சமுத்திரம் வந்துச்சு. ஆனா அந்த சிவந்த சமுத்திரம் தேவ திட்டத்துல இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமான முறையிலே வழி கொடுக்கும். ஏமேன். 8 வருஷம் வழி கொடுக்கலன்னு சொன்னா சும்மா உட்காந்து மோதிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன அடுத்த வழின்னு பார்க்கணும். இல்ல பிரதர், இல்ல பிரதர், எனக்கு ஆசை பிரதர், உன் ஆசையை வச்சு என்னத்த பண்ண? ஹalleluya. David faced Goliath. சில நேரத்துல தேவ திட்டம் தான் அங்க கொண்டு வந்து அவனை நிறுத்துது. ஆனா ராட்சதன் மாதிரி நிக்கிறான். பட் எட் நான் சொல்றேன், கோலியாத் வீழ்த்தப்படுவான். ஹalleluya. எல்லாருக்கும் முன்னாடி பிரச்சனை நின்னுச்சு. பிளான் ஆஃப் காட்ல போகும் பொழுதும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். யோசுவாவுக்கு முன்னாடி எரிகோ நின்னுச்சு. ஆனா சூப்பர் நேச்சுரலா ஒத்த கல்லை கூட தூக்கி மேல போடல இவங்க, எல்லா கல்லும் இடிஞ்சு விழுந்துச்சு. Amen. That is where God is. Hallelujah. அப்ப அவருடைய திட்டத்தின் கீழே நம்ம வரும் பொழுது we know that we are in the plan of God. Amen. அவருடைய பர்பஸ்ல இருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனத்தை வாசிங்க, நல்லா புரியும். பாருங்க, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறு, யாருக்கு? அவரிடத்தில், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இப்ப எல்லாமே ஆல் திங்ஸ், இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, all things work out. Hallelujah. எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ நீங்க தான் இங்க உயிரினங்கள் இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. There are lot of tiny particles, living particles here. ஏமே. நுண்ணுயிர்கள் இருக்கிறது, எத்தனையோ உயிர் இருக்குது. ஏமே. அதனாலதான் அவர் பாருங்க, காற்றை பார்த்து பேசுறார், கடலை பார்த்து பேசுறார், மரத்தை பார்த்து பேசுறாரு, மலையை பார்த்து பேசுன்னு சொன்னாரு. ஏமே. என்ன முட்டாத்தனமா இருக்கு இதெல்லாம். என்ன அவருக்கு தெரியும்? All things, all things work out. இன்னைக்கு நீங்க கூட உட்கார்ந்து தான் மெசேஜை கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனா எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. Something is working. நான் சில சமயம் காலைல போய் வீட்டுக்கு பின்னாடி அந்த தோட்டத்தில் அப்படி நின்றுட்டு பார்ப்பேன்.
நம்ம உட்காந்து கொத்தி கொதறிக்கிட்டு இருக்கிறோமோ தெரியல, பார்த்தீங்கன்னா எறும்பு உள்ளுக்குள்ள இருந்து மண்ணை எடுத்து கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இயற்கையை பார்த்தா தான் தெரியுது எவ்வளவு நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு. இவ்வளோ ஒரு வேப்ப மரத்தை வெட்டி அப்படியே அந்த கொப்பெல்லாம் தூக்கி போட்டோம், இவ்வளோ உயரத்துக்கு நின்றுச்சு. இன்னைக்கு பார்த்தா இவ்வளோ உண்டு நிற்கிது. அன்னைக்கு போய் பார்க்குறேன், ஆச்சரியமா போய் பார்க்குறேன், குச்சி குச்சி மாத்திரம் தான் இருக்கு, எல்லா இலையும் மண்ணாயிருச்சு. என்னடான்னு பார்க்குறேன், நமக்காக கரையா வேலை செஞ்சுட்டு இருக்கு. Amen. All things are working out. Amen. சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அது மாதிரி காணக்கூடாத சில காரியங்களும் இசைவாய் வேலை செஞ்சுட்டு இருக்கு நமக்கு. இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க எப்படி போட்டிருக்குன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். அப்ப அவருடைய தீர்மானம், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் அப்படின்னா ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, என்னிடத்தில் ஒருவன் அன்பாய் இருந்தால் அவன் என் கட்டளைகளை கை கொள்ளுகிறான். அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கட்டளைகளை கை கொள்றேன்னா அவருடைய திட்டங்களுக்குள்ள நான் வரேன். அவருடைய திட்டங்களுக்குள்ள நான் வந்துட்டேன்னா எல்லாமே அவர் திட்டத்தின் நிறைவேறுதலுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுது நானும் என்ன பண்றேன்னா அலைன்மெண்ட்டுக்குள்ள வரேன், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப கரெக்டா வந்து பொருந்துச்சுன்னா ஒழுங்கா ஓடும் வண்டி. எகட மொகடா அப்படி நின்றுக்கிட்டு இல்லை நான் போக மாட்டேன்னா இங்கிட்ட அங்கிட்டு எல்லாம் வெட்டி ஹீட்டாகி ஸ்பார்க் வந்து எல்லாம் எல்லாம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. எதுவும் வந்து உடனே சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்குதுன்னு எல்லாம் உங்களுக்கு திரும்பி பார்த்து ஒரு கோடி பணம் லாட்டரியில வந்து உழ போறதெல்லாம் கிடையாது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குதுன்னா சகலமும் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவு செய்ய போயிட்டு இருக்கு. இப்ப என் மண்டை மனம் தெளிந்து நான் அவரை அன்பு கூர்ந்து அந்த திட்டத்துக்குள்ள நான் வந்த உடனே அவருடைய கட்டளைகளை கை கொண்டோன்னே இப்ப நான் தான் மாறி இருக்கிறேன். மாறினது வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் இசைவாய் போக ஆரம்பிக்கும் பொழுது சகலமும் எனக்கு நன்மையாய். ஏன்னா because அந்த சிஸ்டத்துக்குள்ள நான் வந்துட்டேன். Everything is working out for my good. Hallelujah. நான் சொல்றேன், ஏன்னா எல்லாமே அவருக்காக தான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கு. நம்மளும் அவரோட பர்பஸ் திட்டத்துக்கு வந்தோம்னா எதுக்காக வச்சிருக்காரோ தெரியல. சிலர் வீட்டில் நல்ல தாய்மாரா இருந்து பிள்ளைகளை வளர்க்க சொல்லியிருந்தாருன்னா தாய்மார்களா இருந்து பிள்ளைகளை மாத்திரம் வளங்க. சில நல்ல தகப்பன்மாரா வேலை செஞ்சு பிள்ளைகளை கொண்டு வந்து பராமரிக்க சொல்லியிருந்தாரு, do that. Amen. மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்றது மாத்திரம் தான் ஊழியம் கிடையாது. You have got a family. Amen. குடும்பம் போய் கடைசியில் ஊர் ஃபுல்லா கிராமம் ஃபுல்லாக போயிட்டு குடும்பத்தை விட்டோம்னா போச்சு எல்லாமே. Family is a precious thing. ஏதோ சில நேரத்தில் இதை விட்டுட்டு அங்கே போக சொல்லுவார். Do that. கர்த்தர் இதை பார்த்துக்குவார். ஏமே எது கர்த்தர் என்ன சொல்றாரோ அந்த திட்டத்துக்கு நேராக வந்துருங்க, அந்த தீர்மானத்துக்கு நேராக வந்துருங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மைக்கு எதுவாய் நடக்கும். ஹல்லேலூயா. அப்போ அவரிடத்துல அன்பு கூறும் பொழுது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய திட்டத்துக்குள்ள வரோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இயங்க ஆரம்பிக்கிறோம். எல்லாமே நன்மைக்கு எதுவாய் நடக்க ஆரம்பிக்குது. ஹல்லேலூயா.